இருக்கட்டுமே, எந்த ஊர்ல பிறந்தா என்னங்க, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு மாதிரி வேற எந்த நாட்டுல இருந்து வந்தாலும் நாங்க சாப்பிடுவோம், நாங்க ஆதரவு கொடுப்போம்ன்றதுதான் பிரியாணி பிரியர்களுடைய ஒரே ஒரு டைலாக். பெர்சிய நாட்டு போர் வீரர்களுடைய உணவே இன்னைக்கு நாம எல்லாரும் ஃபேவரட்டா சாப்பிடுற பிரியாணி. போருக்காக நாட்டை விட்டு வெகு தூரம் போற அவங்க கையில கொஞ்சம் அரிசி, மசாலா பொருட்களை எடுத்து செல்றது வழக்கம். போர் நேரம் முடிஞ்சதுமே காட்டுக்குள்ள அங்க இருக்கிற மிருகங்களை வேட்டையாடி ஓய்வெடுக்கிற இடத்துக்கு கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் நாட்டில இருந்து கொண்டு வரப்பட்ட மசாலா கலவைய மாமிசம் மேல தடவி நைட்டு முழுவதும் ஊற வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அதிகாலையில நல்லா ஊறின மசாலா மாமிசத்தை அரிசியோட கலந்து தண்ணி ஊத்தி கனமான பொருட்களை கொண்டு இறுக்கமா மூடிடுவாங்க. அதுக்கப்புறமா ஆழமான குழியில தீ மூட்டி இந்த கலவை பாத்திரத்தை அதன் மீது வச்சு அடைச்சிருவாங்க. நண்பகல் போருக்கு செல்றதுக்கு முன்னாடி நன்கு வெந்திருக்கிற இந்த சாதத்தை சாப்பிடுவாங்க. முதல்ல வெறும் மசாலாவை மட்டுமே உபயோகப்படுத்திட்டு இருந்த வீரர்கள் காலப்போக்குல நறுமணத்துக்காக அந்த நாட்டுல கிடைக்கக்கூடிய சில வாசனை பொருட்களையும் சேர்க்க ஆரம்பிச்சாங்க. இப்படி போர் வீரர்கள் சாப்பிட்ட இந்த கலவை சாப்பாடு நாளடைவுல அந்த நாட்டுல இருக்கிற இஸ்லாமிய மக்களால விரும்பி சாப்பிடுற உணவா மாறுச்சு.